நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன்.
கோவை மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் முரசு சார்பாக இருதய நோயாளிகளுக்கு எக்கோ கார்டியோ எடுக்க தனியார் மருத்துவமனையில் இருந்து வாரம் இருமுறை அரசு மருத்துவமனைக்கு வந்து நோயாளிகளுக்கு எக்கோ கார்டியோ எடுக்கப்படுகிறது. தற்போது வாரம் ஒரு முறை மட்டுமே வருவதாக நோயாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது எக்கோ எடுக்க காலை 6 மணி முதல் மதியம் வரை 6 மணி நேரம் காத்திருந்த நோயாளிகளிடம் இன்று எக்கோ கார்டியோ டெஸ்ட் எடுக்க டாக்டர் வரமாட்டார் என்று ஊழியர்கள் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தனர். பொதுமக்களும் நோயாளிகளும் அரசு மருத்துவமனையில் மறியல் போராட்டம் அறிவித்த போது தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மேட்டுப்பாளையம் நகர கிளை தலைவர் அப்துல்லா அங்கு சென்று தலைமை மருத்துவரிடம் எக்கோ டாக்டர் வரவில்லை என நோயாளிகளிடம் கூறினால் அவர்கள் சென்று விடுவர். நோயாளிகளை காக்க வைத்து எக்கோ எடுக்காமல் அனுப்பியதால் நோயாளிகளும் பொதுமக்களும் ஆத்திரமடைந்துள்ளனர் என கூறி மக்களை சமாதானப்படுத்தி மாவட்ட கலெக்டரிடம் இதை பற்றி புகார் செய்து சரி செய்வோம் என கூறி அனுப்பியுள்ளார். தென் மாவட்ட பகுதி மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கு போதுமான ரயில்கள் இல்லாததால் மக்கள் அவதி. தென் மாவட்டங்களுக்கு சென்று வரும் சாமானிய மக்கள் அதிகம். ரயில்வே நிர்வாகம் குறைந்த அளவிலே அந்த பகுதிகளுக்கு ரயிலை இயக்குவதால் நாகர்கோவில் மார்க்கமாக கோவை வரும் ரயிலில் சாமானிய மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிப்பதை பார்க்கும் பொதுமக்கள் மனசாட்சி இல்லாத ரயில்வே நிர்வாகம் கேரள பகுதி மக்களுக்கு அதிக ரயிலை இயக்குகிறது. ஆனால் தென் மாவட்ட மக்களுக்கு குறைந்த அளவிலே ரயிலை இயக்கி வஞ்சிப்பது ஏன் என்ற கேள்வியுடன் ரயில் நிலையத்தை விட்டு வெளியேறுகின்றனர்.
திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் அருகே கொத்தயம் வெட்டிக்காரன் வலசு பகுதியில் 70 ஏக்கரில் அரளி குட்டிக்குளம் உள்ளது. அது அரசு பதிவேட்டில் தரிசாக காட்டப்பட்டுள்ளது.
இங்கு தமிழக அரசு சிட்கோ அமைப்பதாக அறிவிப்பு வெளியானதால் சிட்கோ அமைத்தால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கும், விவசாயம் செய்ய முடியாமல் போகும், எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும் என விவசாயிகள் சிட்கோ அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளனர். இந்நிலையில் சிட்கோ அமைக்க கூறப்படும் இடத்தை உயர்நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தார். உடன் மாவட்ட கலெக்டர் பூங்கொடி இருந்தார். பழனி முருகன் மலை கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஓராண்டு மட்டுமே முடிந்துள்ள நிலையில் ராஜகோபுரத்தின் ஒரு பகுதி சேதமடைந்துள்ளது. கோபுர உச்சியில் உள்ள ஒரு பகுதி உடைந்து விழுந்ததால் முருக பக்தர்கள் கவலையடைந்துள்ளனர்.
திருப்பூர் மங்களத்தை அடுத்த ஷாமலாபுரம் பகுதியில் தங்கியிருந்து தனியார் நிறுவனத்தில் லோடுமேனாக ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த மகான் சிங், மஞ்சித் சிங் இரவு 12 மணிக்கு பணி முடிந்து ஷாமலாபுரத்தில் நடந்து சென்றபோது இருசக்கர வாகனத்தில் அடையாளம் தெரியாத 4 நபர்கள் இருவரையும் இரும்பு கம்பியால் அடித்து செல்போனை பறித்து கொண்டு தப்பி சென்றனர். மங்களம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் வழக்கு பதிவு செய்தனர். திருப்பூர் மாவட்ட உயர் அதிகாரிகளின் உத்தரவின்படி போலீசார் சோதனையில் ஈடுபட்ட போது இருசக்கர வாகன தணிக்கையில் 4 பேரை கைது செய்தனர். அதில் இளைஞர்கள் இருவரை கூர்நோக்கு இல்லத்திற்கு அனுப்பினர். மேலும் இருவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் நவராத்திரி திருவிழா காப்பு கட்டுடன் துவங்கியது. 9 நாள் திருவிழாவை முன்னிட்டு வரும் அக்டோபர் 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜையும் அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி அம்பு போடுதல் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. ஈரோடு ரயில் நிலைய பிளாட்ஃபார்ம்களில் பயணிகள் உட்காருவதற்கு கருப்பான கிரானைட்டினால் ஆன இருக்கைகள் உள்ளது. அதன் அருகில் எதன் பயன்பாட்டிற்காகவோ தரையில் இருக்கையில் இருபுறமும் கீழே கிரானைட் போட்டு 4 போல்ட்டுகள் அரையடி நீளத்திற்கு மேலே நீட்டிக்கொண்டுள்ளது. விடுமுறை மற்றும் பண்டிகை காலங்களில் கூட்ட நெரிசல் உள்ளபோது இதன் மீது குழந்தைகள், பெரியவர்கள் தட்டு தடுமாறி விழும் அபாயம் உள்ளது. இதன் பணியை பாதியில் விட்டுள்ளனர். இந்த அபாயத்தை ரயில் நிலைய வெல்ஃபேர் அதிகாரி மக்கள் நலனை கருத்தில் கொண்டு இதை அப்புறப்படுத்தவோ அல்லது இதன் பணியை முடிக்கவோ ஆவண செய்ய வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஈரோடு ரயில் நிலையத்தில் ரயில் 2 நிமிடங்கள் நிற்கும் நேரத்தில் பயணிகளுக்கு டீ, காஃபி, வடை, பஜ்ஜி விற்பவர்கள் பழைய ஊசி போன வடை பஜ்ஜிகளை விற்று காசை வாங்கி கொண்டு நகர்ந்து விடுகிறார்கள். ரயிலும் புறப்பட்டு விடுகிறது. வடையை பிரித்து பார்த்தால் ஊசி போய் நூல் கோர்த்த வடைகளை பயணிகளுக்கு விற்றுவிடுகிறார்கள். இதை சாப்பிடுபவர்களின் நிலை என்ன என்பது கடவுளுக்கே வெளிச்சம். ரயில் நிலையத்தில் உள்ள வெல்ஃபேர் ஆபீசர் பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு இவைகளை கவனிக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.